அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து யாருக்கு கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய உம்மத்துல குழப்பம் நிறைந்த காலம் வரும். அப்ப யார் வந்து சுன்னத்தை பின்பற்றுறாங்களோ அவங்களுக்கு வந்து நூறு ஷஹீதுடைய அந்தஸ்தும் கூலியை வந்து அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அதோட விளக்கம் என்னன்னா, சுன்னத்து என்றா என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வாழ்ந்த வழிமுறைகள், அவங்க வழியில அவங்க வழியில நம்ம போறதுக்கு தான் சுன்னத்தும்பாங்க. நமக்கு இந்த காலத்துல குழப்பங்கள் இருக்கா என்னன்னு தெரியல. இனிமே வரக்கூடிய காலங்கள்ல நிறைய குழப்பங்கள் வரும். இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது, இது வந்து அவங்கவுங்களுடைய விருப்பம் மனப்போக்குல வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்ப என்ன ஏதுன்னே நமக்கு ஒண்ணும் புரியாம ஆயிடும். அப்ப வந்து நம்ம துருவி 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 வந்து நபி நபி இந்த வழியில ஃபாலோ பண்ணாங்களா, இந்த மாதிரி செஞ்சாங்களா, இது சு- சுன்னத்தான வழியா அப்படின்னு நம்மளா துருவி துருவி ஆராய்ஞ்சு அந்த வழியில வந்து நடக்கணும், அமல்கள் செய்யணும். அது ஒரு ஒரு சுன்னத்து நம்ம பின்பற்றினாலே வந்து நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்குதுன்னா, நம்ம செய்யற ஒவ்வொரு சுன்னத்துக்கும் வந்து எவ்வளவு அமல்கள் நமக்கு கிடைக்கும். ஷஹீதுடைய அந்தஸ்துங்கிறது ஒரு சாதாரண இது இல்ல. அல்லாஹ்வுடைய பாதையில போய் மரணித்தவர்களுடைய அந்தஸ்து வந்து ஷஹீதுமாங்க. அவங்களுடைய நூறு ஷஹீதுடைய அந்தஸ்துங்கிறது ஒரு பெரிய விஷயம். நம்மளும் வந்து இன்ஷா அல்லாஹ் நிறைய நன்மை, ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியில என்ன எந்த நன்மைகள்லாம் செஞ்சாங்கன்னு நம்மளும் தேடி தேடி அந்த வழியில வந்து நடக்க வந்து கி- அல்லாஹ் தாலா நல்ல அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.